வணக்கம் நண்பர்களே, முக்கியமான செய்திகளை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, மும்பையில் பிரச்சாரம் செய்யும் போது அண்ணாமலை மும்பையை பற்றி என்ன பேசினாரு, அதை தாக்கரே பிரதர்ஸ் எப்படி வேணும்னே அவங்களுடைய அரசியலுக்காக திசை திருப்புறாங்க அப்படிங்கிறத பற்றி ரெண்டு நாளாக பார்த்துக்கிருக்கோம். ராஜ் தாக்கரே சமீபத்தில் பொதுக்கூட்டத்தில் ரசமலாய் அப்படின்னு அண்ணாமலையை குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை ரசமலை எதிரை மோனையா இருக்கான், அதாவது ரைமிங் வேர்டா இருக்கான். ரசமலாய் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை குறிப்பிட்டிருக்காரு. ரொம்ப மோசமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காரு ராஜ் தாக்கரே. இப்போ ராஜ் தாக்கரேவை தொடர்ந்து உத்தவ் சிவசேனா கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாமே அண்ணாமலையை ரஸ்மலாய் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி பிரியங்கா சதுர்வேதி அப்படிங்கிற உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா கட்சியை சேர்ந்த ராஜ்யசபா எம்பி அண்ணாமலையை ரஸ்மலாய் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல அண்ணாமலை அப்படிங்கிற பேரு சிவபெருமானுடைய பேரு, சிவபெருமானை குறிக்கக்கூடிய பெயர். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பேரு அண்ணாமலையார். அந்த பேரு தான் அண்ணாமலை. பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவருக்கும் இருக்கு. ஒருத்தங்களை பொலிட்டிக்கலா அவங்களுடைய பேச்சுக்களை விமர்சனம் பண்ணலாம், ஆனா பேரை வந்து அண்ணாமலை ரசமலாய் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்? அதுவும் சிவபெருமானுடைய பேரை இழிவுபடுத்திக்கிறீங்க. இதுல இந்த கட்சியுடைய பேருக்கு சிவசேனாவான். முதல்ல அந்த பேரை மாத்திருங்க. எப்ப காங்கிரஸோட உத்தவ் தாக்கரே கூட்டணிக்கு போனாரோ அப்பவே ஹிந்துத்துவா, ஹிந்து கடவுள்கள் மீதான பக்தி எல்லாத்தையும் விட்டுட்டாங்க உத்தவ் தாக்கரே சிவசேனா. இப்போ அந்த பேரையாவது தயவு செஞ்சு மாத்துங்க அப்படின்னு பாஜக மகாராஷ்டிரா பாஜகவினர் பதிலடி கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சல்மா இருக்காங்கல்ல, ராஜ்யசபா எம்பி, திமுக எம்பி, அவங்க அவங்களுடைய சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. என்னன்னா, ஜம்மு காஷ்மீர்ல ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜ் இருக்கு. அந்த காலேஜில் இஸ்லாமிய மாணவர்கள் சேர்க்கப்பட்டதை கண்டித்து பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் போராட்டம் நடத்தியதாகவும், இதன் காரணமாக நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் இருக்காங்களே அவங்க அந்த காலேஜுக்கு எம்பிபிஎஸ் சேர்க்கைக்கான அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னும் ஒரு நியூஸ் கார்டை போட்டு கீழே எழுதியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு நாட்டிற்கு அசிங்கம் அல்லவா அப்படின்னு எழுதியிருக்காங்க திமுக எம்பி சல்மா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாஜக என்ன ரியாக்ட் பண்றாங்க? இஸ்லாமியர்கள் அங்கே சேர்ந்தாங்க அப்படின்னு பாஜக ஹிந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தினதுனால தேசிய மருத்துவ ஆணையம் அந்த மெடிக்கல் காலேஜுக்கான எம்பிபிஎஸ் சேர்க்கைக்கான அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னது பொய். தேசிய மருத்துவ ஆணையம் நடத்தின சோதனையின் போது போதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னும், முப்பத்தி ஒன்பது சதவீத ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கு அந்த மெடிக்கல் காலேஜில் அப்படின்னும், அறுபத்தி ஐந்து சதவீத இதர பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்கு அப்படிங்கிறதுனால தான் எம்பிபிஎஸ் சேர்க்கைக்கான அங்கீகாரத்தை தேசிய மருத்துவ ஆணையம் ரத்து பண்ணாங்க. இந்த லைசன்ஸ் ரத்துக்கும் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறதா தெரியுது. ரிப்போர்ட் அதை தான் உறுதிப்படுத்துது. இன்னொரு விஷயம், இது மாதிரியான பல்கலைக்கழகங்கள்ல மெடிக்கல் காலேஜஸ்ல எல்லாம் மத ரீதியான அட்மிஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு திமுகவினர்லாம் சொல்றீங்களே, ஏன் வேலூர் சிஎம்சி காலேஜை பத்தி அதுல நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி ஏன் எடுத்து பேச மாட்டீங்க? இப்போ சிஎம்சி வேலூர் மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும் நூறு எம்பிபிஎஸ் சீட்டு, ஒவ்வொரு வருஷமும் நூறு எம்பிபிஎஸ் சீட்டு. இந்த நூறில் ஐம்பது பர்சன்டேஜ் மேனேஜ்மெண்ட் கோட்டா, ஐம்பது பர்சன்டேஜ் கவர்மெண்ட் கோட்டா. நூற்றில் ஐம்பது சீட்டு மேனேஜ்மெண்ட் கோட்டா கீழே வரும், ஐம்பது சீட்டு கவர்மெண்ட் கோட்டாக்கு கீழே வரும். இந்த ஐம்பது மெடிக்கல் சீட்டு மேனேஜ்மெண்ட் கோட்டால சீட்டில் முப்பத்தி எட்டு சீட்டு பார்த்தீங்கன்னா இந்திய அளவிலான கிறிஸ்தவ சிறுபான்மையினருக்கு முப்பத்தி எட்டு சீட்டு. மீதி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கோட்டாக்கு கீழே வரக்கூடிய ஐம்பது சீட்டில் இருபது சீட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவ சிறுபான்மையினருக்காக மாநில அரசால் ஒதுக்கீடு செய்யப்படுது. அப்போ கவர்மெண்ட் கோட்டால இருபது சீட்டு, மேனேஜ்மெண்ட் கோட்டால முப்பத்தி எட்டு சீட்டு, டோட்டலாக நூறுல ஐம்பத்தி எட்டு சீட்டு கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் ஒதுக்கீடு செய்யப்படுது ரிசர்வேஷன். அப்போ கல்வி நிலையங்களில் இது மாதிரியான ரிசர்வேஷன் வந்து சரிதானா? அங்கே ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி மெடிக்கல் காலேஜில் நடக்கக்கூடிய இஷ்யூவுக்கு குரல் கொடுக்குறீங்க திமுக எம்பி. இங்கே வேலூரில் சிஎம்சி மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் சீட்ஸில் இப்படி ரிசர்வேஷன் மைனாரிட்டிஸுக்கு வழங்கப்படுது. அப்போது ஏன் செலக்டிவாக வாய்ஸ் கொடுக்குறீங்க? ஒன்று வாய்ஸ் கொடுத்தா எல்லாத்துக்கும் பொதுவான வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் குரல் எழுப்புறாங்க. இப்போ இந்த விவகாரம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மும்பையில் தேவையில்லாம தாக்கரே பிரதர்ஸ் அண்ணாமலையை எதிர்த்து அண்ணாமலைக்கு ஃப்ரீ பப்ளிசிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்தியா ஃபுல்லா அண்ணாமலை மிகவும் பரிச்சயமான ஒரு முகமாக மாறிட்டாரு. இந்திய அளவில் அண்ணாமலைக்கு சப்போர்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தேவையில்லாமல் ஃப்ரீ பப்ளிசிட்டி, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு அண்ணாமலை தப்பாவே பேசலை, இவங்க அண்ணாமலையை எதிர்த்து அவருக்கு இன்னும் பப்ளிசிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க தாக்கரே பிரதர்ஸ். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.